அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. 5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 1.5 கறந்துருக்குதுங்க. நல்ல வெளார கொம்பில் தெளிவான ஒரு மயிலை மாடுங்க. இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகள் வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. எல்லோரும் எதிர்பார்க்குறது நேர் கொம்பில் நல்ல பெருங்கொம்பாக மாடாக வேணும், இளம் மாடாக வேணும், சினையோடு வேணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அது எல்லாத்தையும் இந்த மாடு பூர்த்தி பண்ணுங்க. ரெண்டாம் நீத்துங்க. 5 மாதம் சினைக்கு உத்தரவாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. தலைச்சனில் 2 1.5 பீச்சிருக்கிறாங்க. மயில காலுக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு வாங்கணும், இல்லை காங்கேய மாடு வந்து ஒரு மாடு இருப்புக்கு நல்ல மாடாக குவாலிட்டியான மாடாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பல் வந்து 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. சினை 5 மாதம். நம்ம வீட்டில் கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோமுங்க. சினைக்கு நல்ல மடிகால் சுத்தம்ங்க. வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. மாடை நம்ம சினைன்னே சொல்லினா கூட ஒரு 35,000 ரூபாய்க்கு மேலே 39,000 ரூபா வரைக்கும் சந்தையில் விற்பனை ஆகுங்க. 5 மாதம் சினைக்கு 5,000 ரூபா ரேட்டு கூட, அவ்வளோதான் வித்தியாசம்ங்க. சினைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாய்ச்சல் மரளி கிடையாதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவு வந்து நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க. முதல் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ராத்தியும் மிக்ஸுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ராத்தியும் மிக்ஸான கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல குணம்ங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. தலைச்சனில் கண்டிப்பாக வேலைக்கு ஒரு 2 லிட்டருக்கு கூடவே கறக்கும். ஏன்னா வட இந்திய மாட்டோட கிராஸ் ஆகிருக்கிறதுனால தெளிவான ஒரு மாடாக வந்து சேருங்க. தஞ்சாவூர் குட்டையும் ராத்தியும் கிராஸு, 4 பல்லுங்க. இதுக்கு வந்து புங்கனூர் சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க இந்த டைமுங்க. முதல் ஈத்தில் புங்கனூர் சினையூசி தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. போட்டு ஒரு 30 நாள் தான் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான ஒரு குட்டை கிடாரிங்க. பல்லு 4. ஊசி வந்து புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. எல்லா பொறுப்புலையுமே இருக்கக்கூடிய தரமான ஒரு கிடாரி. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒரு தெளிவான குட்டை வீட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டியாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளிவான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு பால் மயிலை மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் ஒயிட் மாடுங்க. அதுக்கு பிறந்த ஒரு கிடாரி கண்ணு. 8 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நல்ல கூறுவாரான மாடாக வந்து சேருங்க. ஒரு தெளிவான கன்று வாங்கணும்னு நினைக்கிறீங்க, காங்கேயங்கன்று, கிடாரி கன்று, மயிலை கன்று வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. கிடாரி கன்று நல்ல மொட்டாட்ட தெளிவான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 16,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆன குறா கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரையும் ரெண்டரையும் கறக்குதுங்க. நம்ம இன்றைக்கி பால் கறக்கிற முழு வீடியோ நம்ம போடலைங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துலையே ஃபுல்லாக கறந்துட்டு தான் கொண்டு வந்தோம். இங்கே வீடியோக்காக மட்டும் பாலுக்கு நிற்கிறத வீடியோவில் இன்றைக்கி காட்டியிருக்கிறோங்க. மூணா நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, 15 நாள் ஆன கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறீங்க, கிடாரி கன்று மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாமுங்க. நாளை பதிவில் தெளிவான கறவை வீடியோ உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கன்று மாடா, கால் அணைக்காத மாடா, 2 லிட்டர் கூட இருக்கிற மாடா, பட்ஜெட்டில் வேணுங்கிற மாடாவும் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தெளிவாக கறந்து பார்த்தா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். பால் கறக்கிற வீடியோவும் பின்னாடி இணைச்சிருக்கிறோம். முழு கறவையும் நம்ம இன்றைக்கி போடலை. நாளை பதிவில் உங்களுக்கு வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தார்பார்க்கர் கிடாரிங்க. தலையீத்துங்க, 4 பல்லுங்க. கன்று போட்டு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் ஒரு 3 அந்த மாதிரி கறவை வருதுங்க. பாலுக்கு தெளிவாக நிற்கிது. கன்று வந்து பார்த்திங்கன்னா போட்டு 15 நாள் ஆகுது. முதல் ஈத்து, 4 பல்லு, தார்பார்க்கர் மாடு, கன்று 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பால் தேவைக்காக தார்பார்க்கர் தேடிட்டுருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டருக்கு குறைவில்லாமல் மாடு வேணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினா கூட உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். உங்கள் அட்வான்ஸை வச்சுட்டு நம்ம பண்ணணுங்கிறது இல்லை. இல்லை நீங்கள் வீடியோ பார்த்து அட்வான்ஸ் புக் பண்ணுறீங்க, வேண்டான்னு நினைக்கிறீங்க, அரை மணி நேரத்தில் சொன்னீங்கன்னா உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து வண்டியில் போகும்போது நீங்கள் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நாம் மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. தார்பார்க்கர் வேணும், இலை மாடாக வேணும், ஒரு 6 லிட்டர் கறவையில் வேணும், அணைச்சி கறக்கிற மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, தஞ்சாவூர் குட்டை கிடாரிங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா மயில கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு 5 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. தஞ்சாவூர் குட்டையிலேயே தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் ஒரு 1.5 வரைக்கும் பீச்சிக்கலாம். குணத்தில் ரொம்ப தங்கம். புது இடம், புது சூழல், கன்று போட்டு ரொம்ப ஆடுறது, தொந்தரவாக இருக்கிறது, அந்த மாதிரி எந்த சிரமமும் கிடையாதுங்க. ரெண்டு பல்லு, முதல் ஈத்து, 5 நாள் ஆன காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். 2 1.5 பால் வருதுங்க. 3.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தெளிவான தஞ்சாவூர் குட்டைங்க. இதே மாதிரியான ஒரு தஞ்சாவூர் குட்டையை நாங்கள் தலையீத்தில் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 1.5 to 2 litre கறவை இருந்ததுங்க. 5 ஈத்து நம்மகிட்ட இருந்ததுங்க. 5ஆம் ஈத்துலாம் போகும்போது வேலைக்கு ஒரு 3 to 3.5 litre கறவை வர்ற அளவுக்கு கறந்ததுங்க. ஒரு 10 ஈத்துக்கு வச்சுக்கணும். இளம் மாடாக இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. தெளிவான மாடு, விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க.